வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளோட kalyana Sangamam அலுவலகத்துக்கு மதுரையை சேர்ந்த ஜோதிட நிபுணர் திரு லோகநாதன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இவங்க பாரம்பரிய ஜோதிடம், நவீன ஜோதிடம், வாஸ்து, இன்னும் பிற விஷயங்கள்ல நிபுணத்துவம் பெற்றவங்க. அவங்க இன்னைக்கு நமக்கு சில விஷயங்கள் விளக்கி சொல்லுவாங்க, பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய kalyana Sangamam நிறுவனத்தோட சார்பாக எங்கள் நிறுவனத்தில் பதிவு பண்ண கூடிய மக்கள் பண்ணியிருக்கவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதை தெளிய வைக்கிற விஷயமா நம்ம சில விஷயங்கள் நம்ம கலந்து பேசலாம். சில விஷயங்கள் நான் கேட்குறேன், நீங்கள் தெளிவு பண்ணுங்க.
கேளுங்க ஜி. சரி,
ஏன் அப்படின்னா நான் சொல்றதை விட நீங்கள் சொல்றது இன்னும் நல்லா இருக்கும், அதுக்காக தான்.
சரிங்க ஜி, கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரிங்களா? சரிங்க. இப்போ ஒன்றும் இல்லை, திருமணத்துக்கு இந்த பொருத்தம் பார்க்குறாங்க இல்லையா?
ஆமாம்.
பொதுவாக அந்த பத்து பொருத்தம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
ம்
அதை பற்றி ஒரு எளிமையாக சொல்லுங்க.
இந்த பொருத்தம் பார்க்குறது எப்படின்னா, அந்த காலத்தில் உறவுகளுக்குள்ள, ஒரு ஊருக்குள்ளே, தெரிஞ்சவங்களுக்குள்ள அப்படின்ட்டு திருமணம் நடந்தது.
ம்
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் விசாரித்தல் என்பது ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
ம்
அது போக ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்லேயும் வந்து இருவருடைய உடல் மற்றவங்களுடைய எண்ணம், சிந்தனை போன்ற விஷயங்கள் சரியாக இருக்குதா என்பதற்கு தான் இந்த பொருத்தம் என்பது. இது ஜோதிட ரீதியாக சந்திரன் என்பது ராசியை குறிக்கும். அந்த சந்திரன் என்பது மனம், சிந்தனை என்பதன் அடிப்படை உள்ளது. ஸோ இரண்டு ஆண் பெண் இவர்களுக்குடைய மனம், சிந்தனை என்பது ஒத்திசைவாக இருக்கிறதா என்பதை கிரகங்கள் அடிப்படையில் கணிப்பதுதான் பொருத்தங்கள் என்பது.
ம்
இந்த பொருத்தங்களில் கூடுமானவரை அதிகமான பொருத்தம் இருந்தால் மற்ற விஷயங்களில் ஒரு சில விஷயம் இருக்கும், இல்லை, மற்ற சில பொருத்தங்கள் இருக்கும் இல்லைங்களா, அது இருக்குதும் இல்லை அப்படின்றத வச்சு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பாங்க. அதாவது ஒருவருக்கும் சரி செய்து இருந்துப்பாங்க அப்படின்றதுல பத்து பொருத்தம் என்பதில் ஏழு இருந்தாலும் சரி, ஆறு இருந்தாலும் சரி என்பது அது. சில பேருக்கு ஒன்பது பொருத்தமும் சரி சரியாக அமையவும் உண்டு.
ஒன்று.
இந்த பொருத்தம் பார்க்க காரணம் இந்த ஒரு விஷயம்தான்.
அதாவது உடல், மனம் போன்ற விஷயங்கள் எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்கும், இவங்களுக்குள்ள ஒரு வேவ் லென்த் செட் ஆகும்.
ஃபிட்டாக இருக்குது. என்ன காரணம்னா, மனித நமக்கு வந்து அவங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாம் தெரியும்.
ம் ம்
உடல் சார்ந்த விஷயங்கள் என்பது வந்து யாருக்கும் தெரியாது.
ம் ம் ம்
இப்போ உடல் சார்ந்த டாக்டர் தான் போகணும், சரிங்களா? அந்த மாதிரியானதுங்கிறப்போ எல்லாத்துக்குமே டாக்டரை போய் பார்த்து பண்ண முடியாது. அந்த காலத்தில் இருக்கிற வசதிகளும் இல்லை.
ம் இல்லை.
ஸோ கிரகங்கள் அடிப்படையில் இந்த விஷயங்கள் என்ன இருக்குது, இன்னது இருக்கும், இவ இந்த பெண்ணுக்கு இந்த ஆணுக்கு இப்படி இருக்குங்கிறப்போ இரண்டும் ஒத்து இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை ஒரு அளவுகோல் வைத்து கணிக்கிறாங்க.
ம் இதை கணிக்கிறதுக்கு தான் இந்த பத்து பொருத்தம்.
ஆமாம்.
ரைட்டு. இப்போ அடுத்து ஒரு கேள்வி, இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அதோட அளவீடு என்ன, அளவுகோல் என்ன? ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஒரே ஊர்ல பல ஜோசியர்களிடையே இது சம்பந்தமா நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய வருது.
ம் ம்
தோஷமா தோஷம் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கு.
ம்
ஸோ அதை பத்தி ஒரு விளக்கம்.
இப்போது செவ்வாய் தோஷம் என்பதை நான் வந்து குறிப்பிடுறது செவ்வாய் குணம் என்று குறிப்பிடுவேன்.
செவ்வாய் குணம்.
ஆமாம், தோஷம் என்பது குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி. ம்
அது குறைபாடுங்கிறத விட செவ்வாயினுடைய ஒரு அளவுன்னு வச்சுக்கோங்க, அது கூடுதலாக இருக்குது என்பதுக்கு தான் அதனுடைய அர்த்தம்.
ம் ம் ஓ, கூட எந்த அளவுக்கு இருக்கு? ஆ.
ஆமாம், என்ன அப்படின்னா செவ்வாய் என்றாலே மூர்க்கம், அது ஒரு முரட்டுத்தனமான ஒரு அது ஜாதகத்தில் சில குறிப்பிட்ட செவ்வாய் இருந்தால் அந்த விஷயங்களில் அவர் உங்களுக்கு விளக்கறக்காக சொல்கிறேன், ஒரு முரட்டுத்தனமாக இருப்பாருன்னா இதே மாதிரி, அதாவது சொல்ல முடியாது, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் மாதிரி ஒரு முரட்டுத்தனமாக ஒரு ஆண் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெண் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும்.
ஓ. ம் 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 ம்
அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பெண்ணோ அல்லது ஆணோ இல்லை அப்படின்னாக்க அவங்களுக்குள்ள வந்து முரண்பாடு, மன ஒத்திசைவு இல்லாமல் இருக்கிறதுனால தான் செவ்வாய் இருக்கிறதுக்கு செவ்வாய் அப்படின்னு ஜோதிடம் சொல்கிறது.
ம் சொல்கிறது.
இன்னொன்று, அதிலே விதிவிலக்கையும் ஜோதிடம் சொல்லியிருக்கிறது.
ஓ.
இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால், அந்த அந்த எண்கள் சொல்வது வந்து ஜாதகத்தில் உள்ள பாவகங்கள் வீடுகள்னு சொல்லுவோம்.
ம் ஆ, அதான் லக்
இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடுன்னு அர்த்தம்.
அவங்க உங்க ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து இரண்டு.
லக்னத்தில் இருந்து எண்ணும் பொழுது இப்படி இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என்று குறிப்பிடப்படுகிறது.
ஆ. ம்
அதில் விதிவிலக்குமே ஜோதிடத்திலே உண்டு.
உண்டு, விதி விலக்குல இருக்கு.
ஆமாம், இருந்தாலும் பெரும்பாலும் வந்து ஜோதிடர்கள் செவ்வாய் தோஷம் என்னும்போது அதை அதை குறிப்பிட்டு இது வேண்டாம் அல்லது தவிர்க்கிறார்கள் என்பது காரணம்.
ம்
ஒரு ஆணுக்கு, ஏன்னா இப்போ ஜாதகம் பார்க்குறது ஒரு வரனுக்கு வந்து பத்து ஜாதகம் கொண்டு வராங்க,
ம்
சரிங்களா? அப்படிங்கிறப்போ இந்த செவ்வாயை ஏற்று அதுக்கான கணிப்புகள் அப்படின்ட்டு, அதாவது தனக்கு ஏற்ற மாதிரி அணுக வேண்டிய தேவையில்லையே, வேறு ஜாதகம் நல்லா இருந்தால் அதை போடலாம்ல, அதனால் இந்த இதுக்கு செவ்வாய்க்கு இந்த செவ்வாய் இல்லை, இது வேண்டாம்.
வேண்டாம்.
இதுதான் வந்து ஒரு சிம்பிள் கான்செப்ட்.
ஆ.
மற்றபடி ஒரு உதாரணத்துக்கு பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் ரெண்டு பேரும் வந்து அறிமுகமானவர்களாக இருக்கிறாங்க, திருமணம் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க.
ம் ம் இருக்காங்க.
அப்படிங்கிறப்போ ஜாதகத்தை தூக்கிட்டு வர்றாங்க ஜோசியத்தை வர்றப்போ இங்கே செவ்வாய் இருக்குது இவருக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த சூழ்நிலை எப்படி போகணுங்கிறப்போ மற்ற விஷயங்களில் இவர்களுக்கு கிரகங்கள் ஒத்திசைவாக இருக்கிறதா, அந்த செவ்வாய் வந்து தோஷமாக இருக்கிறதா இல்லை தோஷம் இல்லாமல் இருக்கிறதா, இப்படி பார்த்து அதை இணைக்கலாம்.
இருக்கா. ம் ம் இணைக்கலாம்.
இது எந்தெந்த சூழ்நிலைகள் எப்படி அமையறையை பொறுத்து தான் இது உண்டு.
இரண்டு.
ஆனால் பொதுவாக ஜோதிடர்கள் பெண் தரப்பில் வந்து ஒரு ஜோசியத்தை பார்ப்பாங்க, ஆண் தரப்பில் ஒரு ஜோசியத்தை பார்ப்பாங்க.
ம் ஜோசியத்தை பார்ப்பாங்க.
அங்கே போய் செவ்வாய் இருந்தனாக்க இது வேண்டாம் என்று சொல்வதற்கு காரணம் இதுதான்.
இதுதான்.
இந்த ஜாதகம்னா இன்னொரு ஜாதகம் வரும், இதை போய் திணிக்க வேண்டாமே அப்படின்ற ஒரு காரணம்.
ம் பார்த்துக்கலாம், திணிக்க வேண்டாம். காரணம்.
ஆனால் நான் சொன்ன மாதிரி இப்படி இரு வீட்டாரும் தெரிந்தவர்களாக இருந்து வந்தால் அதை கணித்து சரியாக பார்த்தால் தோஷம் என்பது இங்கே சுபமாகவே இருக்கும்,
ம் இருக்கும். தோஷம் சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாக இருக்கும்.
அப்படி வச்சுக்கலாம். ரைட், ஓகே.
சரி, ரொம்ப சரியாக சொன்னீங்க.
தோஷங்கள் சந்தோஷங்களா இருக்கும்.
ஆமாம், நான் முதல்ல சொன்ன சந்தோஷங்கிறது தோஷங்கிறது குணம் தான்.
ஆமா, நல்ல குணமாயிரும்.
அந்த குணம் வந்து நல்ல குணமாயிடும், நல்ல மாதிரி.
அதே போல இப்ப இந்த ராகு கேது சர்ப்பங்கள், அதுக்கு என்ன சொல்றாங்க?
ஆ ம்
நாகதோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப யோகம்,
ம்
இப்படி நிறைய விதவிதமாக அதை கணக்கு இருக்கு. பட் அது ஆனால் மக்களுக்கு வந்து அது புரியலை.
ம்.
ஜோதிட பாஷை ஜோதிடர்களுக்கு தான் புரியும், சாமானியர்களுக்கு புரியணுங்கிற அது கட்டாயம் இல்லை.
ம்.
ஒரு பிஹெச்டி தியரி வந்துட்டு சாதாரண ஒரு லேபருக்கு தெரியாது, அது போல தான் இது.
ம்.
இப்போ இந்த ஆனால் இதை பிடிச்சிக்கிட்டு அவங்க குழம்பிடுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி இந்த ராகு தோஷம்லாம் திருமண பொருத்தத்தில் பெரிய அளவில் ஜோதிடர்களும் ப்ரமோட் பண்ணலை.
ம்.
ஆனால் இப்போ வந்து எல்லா ஜோதிடர்களுமே ராகு கேது தோஷத்தை ப்ரமோட் பண்ணுறாங்க, அதை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன், என்னாச்சு, எதனால் அப்படி ஆச்சு?
ஆ அதாவது ஜி கால வர்த்தமானம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அப்படின்றது காலதேச வர்த்தமானம் என்று ஒரு சொல்லுண்டு.
ம் ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி ஜோதிடம், ஜோதிடர்கள் அது சார்ந்த விஷயங்களும் மாறுபட்டு இருக்கிறது.
மாறுபட்டிருக்கு.
உதாரணம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காலத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா
அந்த காலம்ல இருபத்தஞ்சு வருஷம் ஒரு கண்ணை மூடி கண்ணு தெரிஞ்சு ஓடுனுச்சு.
ஒரு சரி இருபத்தஞ்சி வருஷமே வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சால இருபது வருஷம் வச்சுட்டாமே அப்போல்லாம் கல்யாணம் பண்ணவங்க மணமக்களுக்குள்ள எப்படியும் வந்து வேறுபாடு வரவே செய்யும்.
ம் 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 ம்
ஏன்னா நம்முடைய அப்பா அம்மாவை எடுத்துக்கலாம், நம்மளையுமே எடுத்துக்கலாம்.
ம்
ஏன்னா நூற்றுக்கு நூறு என்பது கண்டிப்பாக கிடையாது, இறைவனுக்கே இல்லை என்று ஒரு சொல் வழக்கு உண்டு ஜோதிடத்தில்.
ம் கிடையாது. ஆமாம் ஆமாம். ம்
அப்போது முன்ன பின்ன இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து அப்படி இருக்குதுங்களா?
ம்
ஜாதகம் பார்த்து சரியில்லைன்னா உடனே விவாகரத்து.
சரி.
அப்போது இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஜோதிடர்கள் நாங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணுறங்கிறப்போ என்னென்ன இது பொருந்தி வரும்போது அதை அவர்கள் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்களா என்றால் அப்படி இல்லை.
ம் ம் இல்லை.
அப்போது இது சார்ந்த விஷயங்களை நாம் விலக்கி வைத்தால் நூற்றுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் கூட வச்சுக்கங்களேன், சரியான விஷயமா இருந்து அவர்களுடைய வாழ்க்கை சொல்ல இல்லையா, கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் நீண்டு.
ம் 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 சரி. பயிர். ஆமாம்
இன்னும் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா சில அசுபமான விஷயங்களை ஜோதிடர் சொல்ல மாட்டார்கள். அப்படின்னா கல்யாணம் பண்ணாக விவாகரத்து பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு
ஆமாம் ஆமாம். விவாகமா விவாகமான விவாகரத்து ஆகாம ரத்தாகாம இருக்கணும்.
அந்த இருக்கணும். நீங்கள் பழைய காலத்தில் வந்து ராகு கேது பார்க்காம இருந்து அப்போ பார்த்துருந்தாலுமே இதெல்லாம் இருக்கும்.
ம் ஆமாம்.
ஏன்னா பார்க்காம இருந்தாலும் இது தேவையில்லை என்பது காரணம்.
ம்
முன்னப்பின்ன இருந்தாலும் வந்து திசா புத்திகள் மற்ற விஷயங்களை வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம்.
ம்
இன்னொன்று, குழந்தை பிறந்தால் அதனுடைய ஜாதகம் என்பது இறைவன் அருளால் இதை சீர் செய்யும் அல்லது மாற்றி வைக்கும் என்பதை ஒரு நம்பிக்கை செஞ்சாங்க.
ம் ஆ மாட்டு. ஆமாம்.
இப்போ காலம் மாற மாற இவங்க இப்படி பிரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வரும்பொழுது அதுக்கு எது காரணமாக இருக்கும்போது ராகு கேது என்பது சிந்தனை சார்ந்த விஷயங்களில் சந்திரனோடு பாதிக்க செய்வதால் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம் என்று அந்த அனைத்தையும் ஒரு என்ன செய்தால் ஒரு ஃபில்டர் பண்ணுறாங்க.
ம் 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 சுக்கிரதோஷம். ம்
அதில் எது சரியாக இருக்குது என்னும் பொழுது மிக சொற்பம்தான் தேரும்.
தேரம்.
காரணம் இதுதான்.
ஆ
அப்படி இல்லை, நம்ம முன்பு நீ செவ்வாய் தோஷம் சொன்ன மாதிரியே இரு வீட்டார் நெருங்கியதாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. இது வந்து உலக இயல்பு.
போயிடுவாங்க. இயல்பு. ஆமாம்
புதிதாக உள்ள மரன் வீடு, மாப்பிள்ளை வீடு, பொண்ணு வீடுங்கிறப்ப சேர்ந்து வர்றப்போ ஒன்று மணமக்கள் மூலமாக குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, அங்கே அவங்க மூலமாக இன்னுங்களுக்கு பிரச்சனை.
ஆமாம். ம் ஆமாம்,
ஆனால் பெரும்பாலும் மணமக்களுடைய பெற்றோர்கள் மூலமாக வர பிரச்சனை வந்து பேசி சரி செய்யலாம். மணமக்களுக்கே பிரச்சனை என்பது அங்கு யாருமே வந்து சமரசம் செய்ய வாய்ப்பில்லை. இப்போ என்ன காரணமாக இருக்கும் என்பது இந்த தோஷம் சார்ந்த விஷயங்களை எல்லாமே குறிப்பிட்டு அதை சரி செய்து கொள்ளுங்கள் என்று ஜோதிடர்களை குறிப்பிடுவது இந்த காலங்களில் இதன் மூலமாக தான் ஏற்பட்டிருக்கிறது.
வாய்ப்பு இல்லை. ம் ஏற்பட்டு இது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க.
சொல்லுங்க, சந்தோஷம் ஜி.
இன்னைக்கு நம்மளுடைய kalyana Sangamam ஆர்வலர்கள் ஆதரவாளர்களுக்காக நம்மவர்களுக்காக சில விஷயங்கள் விளக்கங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகள், கருத்து பரிமாற்றங்கள் நம்ம மக்களுக்கு நிறைய தேவைப்படும். உங்களுடைய ஆதரவு நம்ம மக்களுக்கு நிறைய தேவைப்படுது. தொடர்ந்து நீங்கள் வழிகாட்டணும். நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் நம்ம மக்கள் சார்பாக.
கண்டிப்பாக ஜி, உங்களுக்கு என்ன இதுனா கேளுங்க. ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் எனக்கு உள்ள அனுபவங்கள் மூலமாக எந்த சந்தேகத்தையும் தீர்த்து வைக்க முடியும் என்று இறைவனர்களாக முடியும்னு நான் நம்புகிறேன். அது உங்களுக்கு தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். அடுத்த சந்திப்பில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.